ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, eleventh standard Tamil book இருக்க இலக்கண குறிப்புகள், இலக்கணம் தான். அதாவது லாஸ்ட் யூனிட்டில் இருக்க நிறுத்தற்குறிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கண பகுதி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த eleventh standard புக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா யூனிட்டில் இருக்க இலக்கண குறிப்புகளும் நம்ம முடிச்சிட்டோம். நீங்கள் இன்னும் இலக்கண குறிப்புகள், செய்யுள், லெசன், இலக்கண பகுதி, உரை, விரிவானம் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். அந்த வீடியோட லிங்க்ஸ் எல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மொழியை நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா அந்த மொழியை பற்றி நமக்கு நல்லா பேசவும் தெரியணும், படிக்கவும் தெரியணும். அந்த மொழியில் இருக்க இலக்கண பகுதிகளெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஒரு மொழி, இப்போ தமிழ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அதில் படிக்க வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சால் மட்டும்தான் எழுதும் போது எழுத்துப்பிழை இல்லாமல் இருக்கும். அதை நம்ம முறையாக ஒலிக்கணும், அதோடைய பொருள் நமக்கு புரியணும், அது நம்ம பார்க்க பார்க்கும் போதே நமக்கு தெரியணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த மொழியில் நம்ம வல்லமை படைச்சவங்களாக இருக்க முடியும். அப்போ படிக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போது நம்ம ஒரு பேராகிராஃபை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அது கதையாவோ இல்லை கட்டுரையாவோ ஏதோ ஒன்று, அதை நம்ம படிக்கும் போது அதோடைய பொருள் வந்து நமக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கணும். நிறுத்தி நிதானமாக படிக்கணும். அந்த மாதிரி நிறுத்தி நிதானமாக படிக்கும் போது தான் நம்ம படிக்கிற சென்டென்ஸ் வந்து என்ன, அது ஆச்சரியமான வியப்பு கொடுக்குறதா, இல்லை பயம் கொடுக்குறதா, இல்லை வினா எழுப்புற மாதிரி இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது நம்ம கடமை. நிறுத்தி இடைவெளி விட்டு எங்கே எங்கே ஆச்சரியப்பட்டு படிக்கணும், எங்கே எங்கே அமைதியாக படிக்கணும், எங்கெங்கே கொஸ்டினோட வினா எழுப்பி படிக்கணும், எந்தெந்த இடத்துல வினை வாக்கியமாக எடுத்து படிக்கணும் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக முக்கியம் தமிழை பொறுத்த வரைக்கும். அதுக்கு தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு நிறுத்தற் குறியீடுகள் சொல்லிட்டு ஒரு இலக்கணமே வகுத்திருக்காங்க. அந்த நிறுத்தற் குறியீடுகளை எங்கே எங்கே எப்படி எப்படி யூஸ் பண்ணலான்னு நம்ம படிக்கலாம். இங்கேயே எக்ஸாம்பிளுக்கு ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறைமலை அடிகள் மரணத்திற்கு பின் மனிதர் நிலை என்னும் நூலை இயற்றினார். இப்படி ஒரு சென்டென்ஸ். இப்போ இதை படிக்கும்போது நமக்கு என்ன தோணும்? அது எப்படி மறைமலை அடிகளாலார அவரால் மரணத்துக்கு அப்புறமா நூல் எழுத முடியும் அப்படின்னு தான் நம்மெல்லாம் புரிஞ்சுப்போம். ஏன்னா அந்த இடத்துல அது ஒரு வாக்கியமாக அப்படியே ஒரு முழு கம்ப்ளீட்டான ஒரு சென்டென்ஸாக இருக்குது. இதுவே அதில் நிறுத்தற்குறியீடு எந்தெந்த நிறுத்தற்குறியீடு பயன்படுத்தணுன்றதை பயன்படுத்தி நம்ம படிக்கிறோம். அதுக்கும் இங்கே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. மறைமலை அடிகள் மரணத்தின் பின் மனிதர் நிலை என்னும் நூலை இயற்றினார். இப்போ இதில் இந்த சென்டென்ஸ்ல நமக்கு என்ன புரியுதுன்னா, அவர் இயற்றிய நூலுடைய பெயர் தான் மரணத்தின் பின் மனிதர் நிலை அப்படின்ற நூலுடைய பெயர். இப்போ இந்த மாதிரி குறியீடுகளை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் நம்ம எழுதும் போது அந்த சென்டென்ஸை நம்ம படிக்கும் போது அதோடைய பொருள் என்ன அப்படின்றது நமக்கு புரியுது. முன்ன கொடுத்திருந்த சென்டென்ஸ்க்கும் இப்போ கொடுத்திருந்த இந்த தொடருக்கும் எவ்வளவு பொருள் வேறுபாடு இருக்குது அப்படின்றத பாருங்க. இதனால தான் நிறுத்தற் குறியீடுகளை பயன்படுத்தி நம்ம படிக்கணும் அப்படின்னும் போது நமக்கு பொருள் வந்து தெளிவாக புரியும். படிப்பவங்களுக்கும் சரி, அதை கேட்குறவங்களுக்கும் சரி, அதில் என்ன சொல்ல வராங்கன்றது நமக்கு தெரியும். இந்த மாதிரி ஒருத்தவங்க படிக்கிறாங்க, அவங்க படிக்கிறதை இன்னொருத்தவங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு பொருள் விளங்குறபடி புரியறதுக்கு தான் நிறுத்தற் குறியீடுகளையும் அதை எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி அழுத்தம் கொடுத்து நம்ம படிக்கணும் அப்படின்றதையும் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுத்தற் குறியீடுகளில் நான் முதல் முதல்ல நம்ம ப நமக்கு கொடுத்துருக்க டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா காற்புள்ளி, அதாவது கமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கமா எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், கண்டினியூ பண்ணி ஒரு நிறைய விஷயத்த சொல்லும் போது நம்ம கமா போடுவோம். அதாவது தனித்தனியாக சொல்லும் போது, இணைப்பு சொற்களை சேர்த்து எழுதும் போது, இணை மொழிகள் அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து கமா போடுவோம். எப்போவுமே எக்ஸாம்பிள்ஸை பார்த்து படிக்கும் போது நமக்கு கொஞ்சம் தெளிவாக புரியும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, அறம், பொருள், இன்பம், வீடு. இப்போ நாலு விஷயத்த சொல்லியிருக்காங்க, அதனால கமா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம நிறுத்தி படிக்கிறோம் பாருங்க, அறம் பொருள் இன்பம் வீடுன்னு படிக்கல, அறம் பொருள் இன்பம் வீடு. அப்போ கமா போட்டிருக்கனால நாலு விஷயத்த சொல்றாங்க. இது வாழ்க்கையுடைய பேரு. நாம் எழுதும்போது அப்போ அந்த இடத்துல முடியுதாங்க சென்டென்ஸு, அதுக்கப்புறம் இன்னொரு சென்டென்ஸ் கண்டினியூ ஆக போகுது. பிழையற எழுத வேண்டும் அப்படின்றது ஒரு சென்டென்ஸ், இங்கே கமா போட்டிருக்காங்க. இனியன் நன்கு படித்தான், அதனால் தேர்ச்சி பெற்றான். ஸோ இங்கே அதாவது நீங்கள் இங்கிலீஷில் அந்த இணைப்பு சொற்கள்ன்றதை சொல்வீங்க பார்த்தீங்களா, காம்பவுண்ட் வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேர்ட்ஸை சொல்ல வரேன் நான். ஐயா, அம்மையீர், அப்போ ரெண்டு ரெண்டு பேரை சொல்கிறாங்க. ஐயான்றது ஒருத்தவங்கள, அம்மையீர் அப்படின்றது ஒருத்தவங்கள, மதிப்பிற்குரியவங்கள. சிறியவன் பெரியவன், செல்வன் ஏழை, ரெண்டு பேரை சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி தொடர்ச்சியாக ரெண்டு விஷயத்த சொல்லும் போது அங்கே கமா பயன்படுத்தணும், காற்புள்ளி பயன்படுத்தணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அரைப்புள்ளி, அதாவது செமிகோலன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அது பார்த்தீங்கன்னா தொடர்நிலை தொடர்நிலை தொடர்களிலும் ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் கூறும் இடங்களிலும் அரை அரைப்புள்ளி வருதல் வேண்டும். சரிங்களா? அதாவது வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான். இங்கே மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க. முதல்ல கடைக்கு போயிருக்காரு, அப்புறமா பொருட்களை வாங்கியிருக்காரு, அப்புறமா வீடு திரும்பியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரே லைனில் எழுதும் போது நம்ம இந்த செமிகோலன் யூஸ் பண்ணணும். அலி அன்பு, அருள் குளிர்ச்சி, வண்டு இரக்கம் எளிமை. இந்த இடத்துல பாருங்க, விஷயம் நமக்கு புரியுதுங்களா? இந்த மாதிரி செ செக்ரிகேஷன் பண்ணி சொல்லும் போது அங்கே நம்ம கோலன் செமிகோலன் யூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கார் புள்ளி, அதாவது கோலன். நமக்கே தெரியும், ஒரு இப்போ நம்ம கட்டுரை எழுதுகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சப்டாபிக் கொடுக்குறோன்னா நம்ம இந்த கோலன், அதாவது முக் முக்கார் புள்ளி யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அதே மாதிரி இப்போது ஏதாவது இப்போ ஒரு திருக்குறள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருக்குறள் நன்னூல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இது எத்தனாவது பாடலாக இடம் பெற்றிருக்கு அப்படின்ற இடத்துல இந்த இந்த முக்கார் புள்ளியை யூஸ் பண்ணுவாங்க, மென்ஷன் பண்ணி காமிக்கிறதுக்கு. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சார்பெழுத்து. அப்போ அது ஒரு சப்டாபிக், அந்த இடத்துல நம்ம கோலன் வைக்கிறோம். இப்போ அடுத்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பத்து பாட்டு. அதாவது ப ரெண்டு அந்த முக்காற்புள்ளி வச்சுட்டு இரநூத்தி நாற்பத்தாறு அப்படின்னா நமக்கு புரி நம்ம புரிஞ்சுக்கணும், இரநூத்தி நாற்பத்தாறு பாட்டில் இது ரெண்டாவது பாட்டு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை என்பன வருமாறு அப்படின்னா இங்கே என்ன சொல்ல போகிறாங்கன்னா எட்டு தொகை நூல்கள் என்னென்ன அப்படின்றத முன்னாடி சொல்ல போகிறாங்க. இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுற இடத்துல சிறு தலைப்பாக வச்சு எழுதும் போது நம்ம இந்த முக்காற்புள்ளி யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வர டாப்பிக்கெல்லாம் ஈஸி, நம்ம யூஸ் பண்ணுறது நம்ம புரிஞ்சுக்கிறதும் ஈஸி. முற்றுப்புள்ளின்றது ஃபுல் ஸ்டாப் நமக்கே தெரியும். ஒரு சென்டென்ஸ் முடிகிற இடத்துல நம்ம ஃபுல் ஸ்டாப் வைப்போம். அதே மாதிரி ஷார்ட்டாக ஒரு விஷயத்த சொல்கிற இடத்துல நம்ம ஃபுல் ஸ்டாப் வைப்போம். அட்ரஸ் எழுதும் போது அந்த எண்டில் ஃபுல் ஸ்டாப் வைப்போம். இதெல்லாம் நமக்கே தெரிஞ்ச விஷயம். டேட் எழுதுறோம்னா அங்கே ஒரு ஃபுல் ஸ்டாப் வைப்போம். ஸோ இதோட ரூல்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். தலைப்பின் இறுதி, தொடரின் இறுதி, முகவரி இறுதி, சொற்சுருக்கம். அதாவது எல்லாமே கடைசியாக ஒரு விஷயம் நீங்கள் முடிக்க போகிறீங்க எழுதினா அங்கே ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். இதுக்கு எக்ஸாம்பிள், அதாவது மரபியல், உருவு கண்டு எல்லாமே வேண்டும், இதெல்லாம் எக்ஸாம்பிள். அடுத்த குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா வினாக்குறி. நமக்கே தெரியும் கொஸ்டின் மார்க். அதாவது எந்தெந்த இடத்துல கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கோ அங்கெல்லாம் நம்ம இந்த வினாக்குறியை பயன்படுத்துவோம். ஒரு வினாத்தொடர் முற்றுத்தொடராகவும் நேர்கூறு கூற்றுத்தொடராகவும் இருப்பின் இறுதியில் வினாக்குறி வருதல் வேண்டும். அதாவது கொஸ்டின் கேட்குற மாதிரி என்ன, எதுக்கு, ஏன், எப்படி இப்படின்ற மாதிரினா இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நேர்கூற்று தொடர்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இன்டைரக்ட் ஸ்பீச், டைரக்ட் ஸ்பீச்னு இங்கிலீஷில் படிச்சிருப்பீங்க. இதில் டைரக்ட் ஸ்பீச்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நேர்கூற்று. டைரெக்டாக கேட்குறாங்க, நீ வரியா அப்படின்னு கேட்குறாங்க. அதே அது வந்து டைரெக்டாக நம்ம கேட்குறாங்க. அப்போ நீ வராமல் இருப்பியா அப்படின்னா தான் அது இன்டைரக்ட் ஸ்பீச். புரியுதுங்களா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ்? இந்த மாதிரி நேர்கூற்று தொடரில் கொஸ்டின் மார்க் வரும். அடுத்த இது பார்த்தீங்கன்னா வியப்புக்குறி. ஓகேங்களா? வியப்புனாலே நமக்கு தெரியும், ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் வருதுன்னா அந்த இடத்துல நம்ம இது யூஸ் பண்ணணும். அடடா, அப்பப்பா, அடடே, என்னென்ன, ஐயோ அப்படின்றதெல்லாம் வந்து வியப்பாக சொல்கிறது. இந்த இந்த இடத்துல நம்ம இந்த வியப்புக்குறி யூஸ் பண்ணுவோம். எங்கே எங்கே யூஸ் பண்ணணுன்றதுக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளவு உயரமானது, என்னே தமிழின் பெருமை என்றார் கவிஞர். வா வா வா, போ போ போ. அதாவது ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி வியப்பாகிற மாதிரி இடத்துலலாம் இதை நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா விழிக்குறி. அதாவது விழினாலே அழைக்கிறது அப்படின்னு அர்த்தம், கூப்பிடுறது. நம்ம எப்படி யாரை கூப்பிடுவோம்? பக்கத்துலேயே இருக்கவங்கள கூப்பிடுவோமா, தூரமாக இருக்கவங்கள கூப்பிடுவோமா? பொதுவாக தூரமாக இருக்கவங்கள தான் கூப்பிடுவோம். அதாவது அண்மையில் இருப்பாரை அழைப்பதற்கும் தொலைவில் இருப்பாரை அழைப்பதற்கும் விழிக்குறி பயன்படுத்த வருதல் வேண்டும். புரியுதுங்களா? அதாவது எழுதுகிற இடத்துல இதெல்லாம் சொல்கிறாங்க. வியப்பு குறிக்கும் விழிக்குறிக்கும் ஒரே அடையாள குறி தான். சரிங்களா? ரெண்டுத்துக்கும் ஒரே ஒரே சிம்பிள் தான். அவையீர், அவை தலையீர், அதாவது ரெண்டுத்துக்கும் எமோஷன் வேற, ஆனால் அந்த இருக்க சிம்பிள் ஒன்று தான் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேல்கோர் குறின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சில கட்டுரை எழுதும் போது நம்ம வந்து இந்த மாதிரி மேல் குறியீட்டு போட்டு எழுதணும். அதாவது ஒரு பழமொழி எழுதுறோம்னா ஒரு சில பழமொழியில் ஒரே ஒரு கமா தான் மேலே போட்டிருப்பாங்க, ஒரு சில பழமொழியில் ரெண்டு போட்டிருப்பாங்க, ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன வித்தியாசம், ஏன் அது மாதிரி போடுறாங்கன்றதை பார்க்கலாம். இந்த மேல்கோள் குறி அப்படின்றது ஒற்றை மேல்கோள் குறி அப்படின்னும் இரட்டை மேல்கோள் குறி அப்படின்னும் இருக்குது. எந்தெந்த இடத்துல ஒன்று ஒரே ஒரு குறி பயன்படுத்தணும், எந்தெந்த இடத்துல இரட்டை மேல்கோள் குறி பயன்படுத்தணுன்றதை பார்க்கலாம். டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு எழுத்தேனும் சொல்லேனும் சொற்றொடரேனும் தன்னையே குறிக்கும் தன்னையே குறிக்கும் கட்டுரை பெயர், நூற்பெயர், பிறர் கூற்று பகுதிகள் முதலான இடங்களில் ஒற்றை குறி வரும். அப்படின்னா ஏ என்று ஏளனம் செய்தான், நான் என்ன என்ன அவங்க சொல்றாங்க அப்படின்றத நான் சொல்றேன். பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார், அவரையே அது குறிச்சிக்குது பாருங்க. அடுத்து கம்பனும் மில்டனும் என்னும் நூல் சிறந்த ஒப்பீட்டு நூலாகும். ரெண்டுமே ஒரே விஷயத்த சொல்றது தான். செவி செல்வம் சிறந்த செல்வம், இந்த மாதிரி ஒரே ஒரு விஷயத்தை குறிக்கிற இடத்துல ஒரே ஒரு கோடு வரும். இப்போ நம்ம இதுலயே தெரிஞ்சுக்கலாம். அப்போ ரெண்டு கோடுன்றது எதுல வரும்? இன்னொரு ஒரு பர்சனை குறிக்கிற இடத்துல ரெண்டு கோடு வரும். அதே தான் நேர்கூற்றுகளிலும், நேர்கூற்றுனா டைரக்ட் ஸ்பீச், மேற்கோள்களிலும் இரட்டை குறி வருதல் வேண்டும். அதாவது நான் படிக்கிறேன் என்றான், நான் படிக்கிறேன்ட்டு அவன் சொல்றான், நானே சொல்லிக்கல. புரியுதா டிஃப்ரென்ஸ் பாருங்க. ஒழுக்கமுடைமை குடிமை என்றார், ஒழுக்கமா இருக்கிறது தான் நல்ல குடிமை அப்படின்னு சொல்றாங்க. nirutharkurigal எல்லாம் வெறும் அடையாளங்கள் அப்படின்னு மட்டும் கிடையாது, அது எல்லாம் அதுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை நம்ம பேசும் போதும் அதை படிக்கும் போதும் நம்ம எழுதும் போதும் பயன்படுத்துறது கட்டாயம் தமிழை பொறுத்த வரைக்கும் அப்படின்றத நமக்கு இது மூலமா சொல்றாங்க. இந்த நிறுத்தற் குறியீடுகள் இதெல்லாம் நமக்கு அறிமுகப்படுத்தினது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்மளுடைய தமிழ் இலக்கண சுவடுகளில் நமக்கு வந்து எப்படின்னா ஓலைகளை தான் வந்து பயன்படுத்தினாங்க. இந்த ஓலைகளில் இந்த மாதிரி குறியீடுகளை அவங்களால பயன்படுத்த முடியாது. பயன்படுத்தினா ஓலைகள் சிதைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதிலாக அவங்க ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சதுன்னா ரவுண்டு போடுவாங்களாம். அதாவது சுழியம்னா ஜீரோன்னு சொல்கிறாங்க, அது மாதிரி போடுவாங்க. இல்லை இந்த ஸ்லாஷ் மாதிரி போட்டு தான் அவங்களுக்கு பழக்கம். இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி சொற்சொடர்களை புரிஞ்சு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. புக்கு சேஞ்ச் ஆயிருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, என்கிட்ட பழைய புக் தான் இருக்குது. இப்போ இந்த சிலபஸ் இல்லாமல் நான் எந்த மாதிரி எந்த லெசன்லாம் விட்டுருக்கேன்றதை தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. இது நான் நெட்டில் டவுன்லோட் பண்ண புக்கு, அதில் இருக்க லெசன் தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இருந்தாலும் நான் செக் பண்ணிவிட்டு எதெல்லாம் பெண்டிங்காக இருக்குன்றதெல்லாம் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.